நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, jersey கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே இங்கே பாருங்கள், இன்றைக்கி இதெல்லாமே வந்து பல் போட்ட கிடாரி, 2 பல்லு 4 பல்லு அந்த மாதிரி கிடாரிகள் இருக்குது. இதெல்லாம் வந்து சென ஊசி போடுறதுக்கு 1 மாதம் 2 மாதம் அந்த மாதிரி டைமில் இருக்க கிடாரிகள் தாங்க. ஒவ்வொரு கிடாரிகள் பார்த்திங்கன்னா போனோன்னே சென ஊசி போடுற மாதிரி இருக்கிற கிடாரிகள். கிடாரிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்லேயும் இருக்குது, ஓரளவுக்கு ப்ரீட்லேயும் இருக்குது. 100க்கு ஒரு 75% 80% அந்த மாதிரி ப்ரீடில் இருக்குங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு எத்தனை கிடாரிண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணே 15ண்ணா.
15 கிடாரி கொண்டு வந்திருக்கீங்க. இந்த கிடாரிலாம் போனோன்னு சென ஊசி போடுற மாதிரி இருக்குது.
ஆ, ஊசி விடலாம்.
இதெல்லாம் என்னென்ன விலையிலேருந்துண்ணா இருக்குது ஸ்டார்டிங்கு?
அண்ணா 30 ரூபாய்க்கு கீழே இது இல்லை, 40 ரூபாய்க்கு மேலே, 30 ரூபாய்க்கு மேலே.
ஓ, 30 ரூபாய்க்கு கீழே இல்லை, 30 ரூபாய்க்கு மேலே தான்.
ஆமாம்,
30 ரூபாய்க்கு மேலேருந்து எவ்வளோ வரைக்கும் இருக்குது?
45 50 வரைக்கும் இருக்குது.
55 வரைக்கும் இருக்கா? சரிங்கண்ணா. இதெல்லாமே என்ன 2 பல்லு 4 பல்லு அந்த சைடில் இருக்கா?
ரெண்டு பல்லு, பல்லு போடாத இருக்குண்ணா.
பல்லு போட்டது பல்லு போடாத இருக்குது. ஆ சரிங்கண்ணா.
ஆமாண்ணா,
இந்த இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா ஸ்டார்ட் ஆயிருக்கு?
இன்றைக்கி ஸ்லோவாக தான் இருக்குண்ணா.
இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ஓகே, நன்றிண்ணா. நண்பர்களே இதெல்லாம் பாருங்கள், இந்த 3 கிடேரிகளும் பார்த்தீங்கன்னா சென ஊசி போடுறதுக்கு இன்னும் வந்து ஒரு 10 மாதமே பக்கம் ஆயிருங்க. அந்த மாதிரி கிடேரிகள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 மாதம் 5 மாதத்தில் சென ஊசி போடலாங்க. அந்த மாதிரி கிடேரி தான்.
அது வேண்டாம்.
இது பாருங்க, கொஞ்சம் வந்து ப்ரீடில் இருக்குது. 100க்கு 75% இருக்குது ப்ரீடுங்க. ஏன்னா அண்ணா இந்த கடையில் என்னென்ன விலையில இருக்குது?
இதெல்லாம் 35 ரூபா, 33 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது.
35 ரூபாய்க்குள்ளதான் இருக்கா?
ஆமாங்க.
சரிண்ணா. இது பாருங்க, அவர் சொல்கிறாரு 35 ரூபா மேலே இல்லை அப்படின்னாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 25, 28, 30, 35 அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க.
நண்பர்களே இங்கே பாருங்கள், இந்த கிடேரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பர் சூப்பரான கிடேரிங்க தான். கண்ணுக்குட்டிகள் இல்லை, கிடேரிகளுங்க. இதெல்லாம் பாருங்கள், இன்னும் வந்து பல் போடலை, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் jersey இருக்குது, கிராஸ் பிரீடும் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் செவலையில் தாங்க இருக்குது. இன்றைக்கி செவலை பார்த்தீங்கன்னா நிறையா வந்திருக்கு. சூப்பர் சூப்பர் கண்ணுக்களாக இருக்குது பாருங்கள் இந்த வாரம். இதோட விலை வந்து இப்போ நான் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். தலைவர், இதோட விலையெல்லாம் எப்படி தலைவராக இருக்குது இன்னைக்கு? இந்த இந்த jersey கண்ணுங்கள் தான் என்ன விலையிலேருந்து இருக்குது?
ஆமாம், எல்லாம் 25லேருந்து இருக்குங்க.
25லேருந்து எவ்வளோ வரைக்கும் இருக்குது?
25, 22, 23.
30க்குள்ளே இருக்குது. 30க்குள்ளே தாங்க இருக்குது இதெல்லாமே. பாருங்கள், நல்ல நல்ல கண்ணுங்களாக இந்த வாரம் வந்திருக்குங்க ஜெர்சியில். இதுவும் பாருங்கள், jersey பிரீடு தான். இதெல்லாம் ஜெர்சியில் கிராஸ் பிரீடுங்க. நல்ல நல்ல கண்ணுங்க தாங்க இந்த வாரம் வந்திருக்கு. சூப்பர் சூப்பர் கண்ணுங்களாக வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சு தாங்க, 25 ரூபாயிலேருந்து ஒரு 30 ரூபாக்குள்ளே தாங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ கண்ணுகள் வந்திருக்கு அதை மட்டும் பாருங்கள். நிறைய கண்ணுகள் இந்த வாரம் வந்திருக்குங்க. ஹெச்எஃப், jersey எல்லாமே மிக்ஸ்டாக வந்திருக்கு. தெளிவாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பர் கண்ணுகளாக வந்திருக்குங்க இந்த வாரம். பட்ஜெட் கம்மியிலையும் வந்திருக்கு, பட்ஜெட் அதிகத்துலேயும் வந்திருக்கு. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஜெர்சியோட மெஜாரிட்டி அதிகமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ஜெர்சியில் கிராஸ் பிரீடு. இதெல்லாமே ஜெர்சியில் கிராஸ் பிரீடுங்க. இது பூராவுமே பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல வந்திருக்கு. இதெல்லாமே பல் போடாத கிடாரிகள் தாங்க. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் கொஞ்சம் ப்ரீடு கம்மியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2 பல்லு 4 பல்லு அந்த மாதிரி இருக்கும். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா பல் போடாமல் தாங்க இருக்குது. பாருங்கள், எவ்வளோ கண்ணுகள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 பல்லு 4 பல்லுல இருக்குங்க. நல்ல பெருங்கிடேரிகள்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் சொல்லுங்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்துருக்கீங்க?
35 உருப்படி கொண்டு வந்துங்க.
35 கன்று கொண்டாந்தீங்களா?
ஆமாங்க
சரி, இப்போ இதில் என்னென்ன விலையில இருக்குது? அந்த jersey டைப்பில் என்ன விலையில இருக்குது?
அண்ணா. ஒரு jersey ஒரு 15 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க. ஹெச்எப் ஒரு 50 ரூபா மட்டும் இருக்குதுங்க.
ஜெர்சியில் 50 ரூபா வரைக்கும் இருக்குது.
இல்லை, ஹெச்எப்பில்
ஹெச்எஃப்ல ஸ்டார்டிங்னா
ஸ்டார்டிங் ஒரு 15 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
15 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா இந்த லாஸ்ட்டு ரெண்டு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
அண்ணா இது ரெண்டும் 1.20 சொன்னா 60 60.
60 60,000 ரூபா.
ஆமாம் ஆமாங்க, ரவுண்டு வெள்ளு.
1.20 கொடுத்துருக்கீங்க. ஆ சரி சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆங்க வருந்து ரெண்டு.
எது ரவுண்டு வெள்ளு? என்ன வேணுமா இது முதல்ல?
நீ கேட்டால் சரி, எத்தனை கொடுக்குன்னு கேளு. அங்கே பாரு, அப்படியே டிவியில் வந்துருவியாம்மா.
நாம் டிவியில் வரேன்.
ஆ சரி, எத்தனைக்கு வச்சுக்கிறேன் நீ கேளு.
ஆ சொல்லுங்க, கேளுங்க. ஒரு ரூபாய்க்கு.
1 ரூபாய்க்கு கிடைக்குமா? சும்மா கையில் பிடிச்சி பருந்தா வா பாரு.
ஆ
ஓட்டி பாருங்க அப்படியே.
எனக்கு 1 லட்ச ரூபாய்க்கு கேட்குறாரு ரெண்டையும்.
ஆ ஆ ஆ
வாங்க.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
ஆ வாங்க.
இது பாருங்க, கண்ணு நல்ல ப்ரீடில் இருக்குங்க, நல்ல குவாலிட்டி. இங்க பாருங்க, இது வந்து 15,000 15,000 சொல்கிறாரு. ஆனால் நல்ல ப்ரீடில் இருக்குங்க, நல்ல குவாலிட்டி ஜம்முன்னு இருக்கு. இந்த கன்று பாருங்க, 25,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது வந்து 18,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
பெஸ்ட்டு.
கண்ணு நல்ல கண்ணுங்க.
25க்கு.
இது 25,000க்கு வாங்கியிருக்கீங்களா? ஓ சரிங்கண்ணா. இந்த கண்ணுங்கண்ணா, இந்த jersey இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது 21க்கு.
21.
1.
ஆஹா சரிங்கண்ணா. இதுங்கண்ணா
இது 25க்கு.
25. இது கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான். ஆ சரிங்கண்ணா, பரவாயில்ல.
ஆமாங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்லையாண்ணா?
சந்தைங்களா இன்னைக்கு எதுவும் பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகேண்ணா. நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தை தொடங்கி ஒரு 2.5 மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா முகூர்த்த நாளுங்கிறனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குங்க. அதே மாதிரி இன்றைக்கி கண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் சூப்பர் கண்ணுங்கள்லாம் நிறையா வந்திருக்கு. இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ஒரு 10 மணி ஆச்சுங்க. இப்போ தான் அப்படியே ஒன்று ரெண்டாக வந்துட்டுருக்காங்க. நீங்கள் பாருங்கள், முகூர்த்த நாள், அதே மாதிரி நல்ல மழை பெய்கிற நாள், அந்த மாதிரி டைம்ல எல்லாம் நம்ம வந்து கண்ணுங்க மாடெல்லாம் வாங்கினோம்னா அன்னைக்கு கொஞ்சம் நம்ம விலை குறைவாக வாங்கிட்டு போகலாங்க. முகூர்த்த நாள்லாம் பார்த்திங்கன்னா கூட்டம் அவ்வளோவுக்கு வராது. அன்னைக்கு எல்லாமே கல்யாணம், காது குத்து, அங்கே அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி நாட்களில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் மாடுகள், கிடாரிகள், கன்றுக்குட்டிகள்லாம் எடுத்தோம்னா நம்ம கொஞ்சம் ஒரு 15,000க்கு எடுக்கிற கன்று பார்த்திங்கன்னா ஒரு 12,000க்கு எடுக்கலாங்க. 50,000க்கு எடுக்கிற மாடு பார்த்திங்கன்னா ஒரு 48,000, 45,000க்கு கூட எடுக்கலாங்க.
அந்த மாதிரி நமக்கு வந்து லாபம் அன்னைக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி டைமை வந்து தேர்வு பண்ணுங்கள். நண்பர்களே, இது பாருங்கள், கன்று வந்து 33,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. கன்று நல்ல ப்ரீடில் இருக்குது. நல்லா கை கால் ஊக்கம் பாருங்கள், நல்ல தெளிவான கை கால் ஊக்கம், சூப்பராக இருக்குது. அவர் ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து சார் வந்து பொள்ளாச்சிங்க. அவர் வந்துட்டு கண்ணு குண்டடம் மாட்டு சந்தையில் எடுத்திருந்தாராமா. அவரோட அனுபவத்தை பகிர்ந்துட்டுருக்கிறாரு. ஆனால் இது என்ன விலைக்குண்ணா எடுத்தீங்க? 28 ரூபா. இது பாருங்கள், 28 ரூபா. இன்றைக்கி சந்தை நிலவரம் இல்லாதனால இந்த மாதிரிலாம் அமைஞ்சிருக்குங்க 28 ரூபாய்க்கு. அது பார்த்தீங்கன்னா 33 ரூபாய்க்கு. ஆனால் இது 33 ரூபா தானே? 33 ரூபாய்க்கு. அதனால் இந்த மாதிரி டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விலை வந்து நம்ம கொஞ்சம் அனுசரித்து எடுத்துகிட்டு போகலாங்க. அம்மாவுக்கு தான் எடுத்திருக்கீங்களா? இந்த அம்மாவுக்கு தான் எடுத்திருக்காங்க. சரிங்கண்ணா, போகலாண்ணா. இது பாருங்க, அண்ணன் வந்து ரெண்டு கன்று கொண்டாந்துருக்காரு. அண்ணா, இந்த கன்று என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
சின்ன கண்ணா.
என்ன விலை சொல்கிறீங்க?
22.
22. அது
25.
பாருங்க, இது 22, இது வந்து 25 சொல்கிறாரு. கண்ணுங்க ரெண்டும் சூப்பரான கண்ணுங்க. நண்பர்களே, இங்கே பாருங்க, இதெல்லாம் பொடி கண்ணுங்க, சூப்பரான கண்ணுங்க. இதெல்லாம் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள தாங்க சொல்கிறாங்க. கண்ணுங்கெல்லாம் நல்ல சூப்பர் சூப்பர் கண்ணுங்களாக இருக்குங்க.
உடனே கேட்பேன், கஷ்டப்பட்டா கைவிடுவேன்.
நண்பர்களே, அதே மாதிரி எல்லா பக்கமும் இப்போ எல்லாம் கொஞ்சம் மழை கம்மியாக இருக்குங்க. அதாவது தாராபுரம், காங்கேயம், பழனி அந்த மாதிரி ஏரியால எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை கம்மியாக இருக்கிறனால அப்படியே கொஞ்சம் வியாபாரமும் இப்போ கொஞ்சம் கம்மியாகி தான் இருக்குது. பாவம் கண்ணுக்குட்டி கொண்டாந்த வியாபாரிகள்லாம் அப்படி அப்படியே நிற்கிதுங்க கண்ணு. இது பாருங்க, ஒரு கண்ணுக்குட்டி கொண்டாந்துருந்தாரு, அப்படி அப்படியே நிற்கிதுங்க. இன்றைக்கி பாருங்க, அப்படியே கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் வர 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 பார்த்திங்கன்னா எல்லாம் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டு டக்குன்னு வந்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா 11 மணி ஆயிடுச்சுங்க. 11 மணிக்கெலாம் இவ்வளோ கண்ணுங்க மீதி இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் 4 பல்லு 2 பல்லு அப்படிங்கிறத கொஞ்சம் கழிச்சிட்டு மீதி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. விற்பனை ஆயிடுச்சு கண்ணுங்கள்லாம். அதனால் நீங்கள் இங்கே ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல நல்ல கிடாரிகள் கண்ணுக்குட்டிகள்லாம் வாங்கிட்டு போகலாங்க. உங்களுக்கு குறைஞ்ச விலையிலேருந்து ஒரு 10,000 ரூபா முதலே 10,000 ரூபாயிலிருந்து ஒரு 60,000 ரூபா வரைக்கும் கண்ணுக்குட்டிகள் கிடாரிகள்லாம் கிடைக்குதுங்க. அதனால் தாராளமாக நீங்கள் ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வரலாங்க. நல்ல நல்ல கண்ணுகள் வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் பாருங்கள், கிடாரிகள் கண்ணுக்குட்டிகள்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாமே பாருங்கள், நல்ல ப்ரீடாக தாங்க இருக்குது. அதே மாதிரி கிராஸ் ப்ரீடும் இருக்குது. உங்களுக்கு ப்ரீடில் வேணாலும் சரி, ப்ரீடு கம்மியில் வேணாலும் சரி, நீங்கள் தாராளமாக இந்த ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டு சந்தையில் வந்து தாராளமாக எடுத்துகிட்டு போகலாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேங்க. நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம ஈரோடு சீனாபுரம் மாட்டுச் சந்தையிலே எடுத்து கொடுக்கலாங்க. இப்போ சினை மாடுகள் வேணும்னா கருங்கல் பாளையத்திலே எடுத்து கொடுக்கலாம். காரியமங்கலத்தில் கிடாரி கன்றுகள்லாம் எடுத்து கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கைக்கறவை மாடுகளாலும் தாராளமாக நம்ம ஈரோட்டிலே எடுத்து கொடுக்கலாங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.